அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை கார்த்திகை மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை அன்று சூட்சுமமான இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்கள், உங்கள் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? என்ன தீபம் ஏற்ற வேண்டும், எப்படி நம்ம வெள்ளிக்கிழமை வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் கார்த்திகை மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை. பொதுவாக மற்ற நாட்கள்ல நாம சிறப்பாக வழிபாடு செய்யாவிட்டாலும் இந்த வெள்ளிக்கிழமை அன்று கட்டாயம் எல்லார் வீடுகளிலுமே நாம வழிபாடுகள் செய்வோம். அப்படி நாம வழிபாடுகள் செய்யும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சூட்சமமான தீபத்தை ஏற்றுவதன் மூலமாக உங்க வீட்டுல வந்து செல்வ வளம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். மகாலட்சுமிக்கு உகந்த இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது நிச்சயம் மகாலட்சுமியினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பொதுவாக வெள்ளிக்கிழமை அன்று நாம மகாலட்சுமியை தான் வழிபாடு செய்யணும். உங்க வீட்டுல மகாலட்சுமி படம் இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, படம் வச்சுக்கோங்க. விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அபிஷேகம் செய்யணும். பால், பன்னீர், சந்தனம் இந்த மாதிரி வாசனையான பொருட்களை கொண்டு வந்து மகாலட்சுமிக்கு அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். நீங்க மகாலட்சுமி படம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா மகாலட்சுமி நிக்கிற மாதிரி படம் வைக்காம உட்கார்ந்திருக்கிற மாதிரியான மகாலட்சுமி படங்களை வீட்டில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எது இருந்தாலும் சரிங்க, மல்லிகை பூவும் தாமரை பூவும் வச்சுக்கோங்க. கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல உங்க ஊர்ல என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை கொண்டு நல்லா அலங்காரம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மகாலட்சுமியை நல்லா எந்த அளவுக்கு நல்ல வாசனை நிறைந்த மலர்களால நம்ம அலங்காரம் செய்கிறோமோ, மறிக்கொழுந்து வாங்கிட்டு வந்து வைக்கலாம், தாமரை பூ வைக்கலாம், மல்லிகை பூ வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம அம்பாளை வந்து நல்லா வா அந்த இடமே பார்த்தீங்கன்னா கம கம கமன்னு அப்படியே வாசமாக இருக்க வேண்டும். ஏன்னா அந்த வாசனை அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது எங்கெல்லாம் இந்த வாசனை நிறைந்த இடமாக இருக்கிறதோ அங்கு கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்வாள். அதனால கண்டிப்பா வாசனை நிறைந்த மலர்களை நீங்க வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய சூட்சமமான இந்த தீபத்தை நீங்க ஏத்திக்கோங்க. நீங்க காமாட்சி விளக்கு ஏத்தினாலும் சரி, குத்து விளக்கு ஏற்றினாலும் சரி, தனியாக ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்குல வந்து நெய் ஊத்திக்கோங்க. தாமரை தண்டு திரி போட்டு ஏத்திக்கோங்க. இந்த தீபத்தை வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்க ஏத்திக்கோங்க. அந்த தீபத்தை ஏத்தி வச்சுட்டு மகாலட்சுமி கிட்ட பணம் சம்பந்தப்பட்ட இல்ல தொழில்ல வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படணும், நல்ல வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவோ அதை வந்து ஒன்பது வார வெள்ளிக்கிழமை அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. ஒன்பது வாரம், ஏழு, ஐந்து அப்படின்னு உங்களுடைய வசதிக்கு ஏத்த மாதிரி நீங்க பிரார்த்தனையை முன் வச்சுக்கோங்க.
வச்சுட்டு அதை வந்து அந்த தீபத்தை வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை, இப்போ ஐந்து வாரம் வெள்ளிக்கிழமை நான் ஏத்துறேன்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா அஞ்சு வாரம் நீங்க வந்து இந்த தீபத்தை வந்து ஏத்திக்கலாம். ஏத்திட்டு நீங்க ஐந்தாவது வாரம் தீபம் ஏத்தி சக்கரை பொங்கல் வச்சு மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள். அதோட அந்த வழிபாடு வந்து நிறைவடைந்து விடும். இந்த ஐந்து வாரத்திற்குள்ள நீங்க வேண்டினது கண்டிப்பா மகாலட்சுமி தாய் வந்து நிறைவேற்றி வைப்பாள். இந்த தீபத்தை ஏத்தி வச்சுட்டு கற்கண்டு சாதம், சர்க்கரை பொங்கல், பாசிப்பருப்பு பாயசம் அப்படின்னு நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. மகாலட்சுமி காயத்ரி மந்திரம் தெரியும் அப்படின்னா பாராயணம் பண்ணுங்க. அந்த மல்லிகை பூக்களால நீங்க மகாலட்சுமி போற்றிகள் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. தீப தூப ஆராதனை எல்லாம் உங்க வீடு முழுக்க போடுங்க. அந்த சாம்பிராணி வாசம் வந்து உங்க வீடு முழுவதும் வந்து நிறைந்து இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பா மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி செஞ்சுட்டு உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இது வந்து ஐந்து வாரம் வெள்ளிக்கிழமை வந்து தொடர்ந்து இப்படி இந்த தாமரை தண்டு திரி போட்டு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றும் பொழுது நீங்க என்ன காரியத்துக்காக அந்த தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்யறீங்களோ அந்த காரியத்தை கண்டிப்பா மகாலட்சுமி தாயார் நடத்தி வைப்பாள். நம்ம எப்பவுமே வெள்ளிக்கிழமை நம்ம சிறப்பா வழிபாடுகள் செய்வோம். அதோடு சேர்த்து சும்மா சின்ன ஒரு அகல் விளக்குல நீங்க நெய் ஊத்தி இந்த தாமரத்தண்டு திரி தான் ரொம்ப முக்கியம். கிடைக்கிறவங்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பா அதை பயன்படுத்திக்கோங்க. பூஜை ஸ்டோர்கள் கிடைக்கக்கூடிய இடத்துல நீங்க போய் கேட்டீங்க அப்படின்னா இந்த தாமரத்தண்டு திரி இப்ப பாக்கெட்டாவே விற்கிறாங்க. அப்படி நீங்க வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு அந்த தாமரை தண்டு திரியை போட்டு இந்த தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி மனமுகந்து நாம என்ன கேட்டாலும் அதை கொடுப்பாள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. பொதுவாக வெள்ளிக்கிழமை நாட்கள்லயாவது சிங்க்ல அதிகமான பாத்திரங்கள் இல்லாம வீடெல்லாம் வியாழக்கிழமை இரவே சுத்தமா வச்சுட்டு கிச்சனை எல்லாம் கிளீன் பண்ணி பாத்திரமெல்லாம் விலை கழுவி வச்சுட்டு அதற்கு அப்புறம் வந்து நீங்க கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் காலையில அந்த வெள்ளிக்கிழமை எழுந்திருக்கும் பொழுது அதிகாலையில நீங்க அப்படியே சுத்தமான வீட்டையும் உங்களுடைய சமையலறையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கே ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். ஏன்னா எங்க அசுத்தம் இருக்குதோ அந்த இடத்துல மூதேவி தான் வருவா, மகாலட்சுமி வரமாட்டாள். மற்ற நாட்கள்ல நாங்க ஒர்க்கிங் போறோம், எங்களுக்கு ரொம்ப லேட் ஆயிடும், நாங்க அந்த நேரத்துலலாம் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க கொஞ்சம் டைம் எடுத்து வெள்ளிக்கிழமை நாட்கள்லையாவது இந்த மாதிரியான பூஜைகள் வந்து நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுத்தும். நம்மளுடைய குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். தொழில்ல வியாபாரத்துல முன்னேற்றங்கள் நடக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நிலைவாசல் பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எல்லாருக்குமே வந்து குலதெய்வம் அப்படிங்கிறது பக்கத்துல இருக்காது.
ஒரு சிலருக்கு ரொம்ப தூரத்துல இருக்கும், ஒரு சிலர் ரொம்ப வெளிநாடு வெளி மாநிலங்கள்ல கூட இருப்பாங்க. அவங்க வந்து அடிக்கடி குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியாது. ஆனா உங்க வீட்டின் நிலை வாசல்ல குலதெய்வம் கண்டிப்பா குடியிருப்பாங்க. அப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நிலைவாசலை சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்க அதற்கு பூக்கள் வச்சு தீபதூப ஆராதனை காட்டும் பொழுது உங்களுடைய குல தெய்வத்தினுடைய அருள் வந்து பரிபூரணமாக கிடைக்கும். இதையுமே நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு பல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடப்பதை நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். துளசி மாடம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அங்கேயுமே நீங்க தீபம் ஏத்தி வழிபாடு செய்வது வந்து அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மட்டும் வாரத்துல ஒரு நாள் கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நீங்க எந்திரிச்சு இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு அதற்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலையை பார்க்கும் பொழுது அந்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புத்துணர்ச்சியாகவே இருக்கும். பொதுவாக கார்த்திகை மாதம் அப்படின்னு நம்மளுக்கு ஞாபகம் வந்த உடனே நம்மளுக்கு வந்து சோமவார விரதம், அதை வச்சுட்டா நம்மளுக்கு தீபம் ஏற்றக்கூடிய திருக்கார்த்திகை நாள். பொதுவாக இந்த கார்த்திகை மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்தே நிலைவாசல்ல வந்து இரண்டு தீபங்கள் வைக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். இது எல்லாருமே ஆல்மோஸ்ட் ஏத்துவாங்க. அப்படி நீங்க உங்களுடைய நிலைவாசல்ல நீங்க கார்த்திகை ஒன்னாம் தேதியில இருந்து விளக்கு நீங்க ஏற்றல அப்படின்னா கூட பரவாயில்லை. நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்க நிலைவாசல்ல தீபம் ஏத்தி நீங்க வைக்கும் பொழுது அதிகாலையில அது நம்ம அந்த ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ள நாம இந்த பூஜைகள்லாம் செய்யும் பொழுது நிச்சயம் மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டுக்குள்ளார வருவாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. கண்டிப்பா நீங்க ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இது மாதிரி நிச்சயம் அந்த நாளே உங்களுக்கு மிக மிக அற்புதமான ஒரு நாளாக அமையும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.